கிருஷ்ணகிரி விஜய் இன்ஸ்டிடியூட்டில் எட்டாம் ஆண்டு துவக்க விழாவில் புதியதாக சேர்ந்த மாணவிகளுக்கு தாளாளர் துரை என்ற துரைசாமி நோட்டு புத்தகங்களை வழங்கி ஆர்வத்துடன் வரவேற்றார். கிருஷ்ணகிரியில் இயங்கி வரும் இன்ஸ்டிடியூட்டில் எட்டாம் ஆண்டு துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இன்ஸ்டிடியூட்டின் தாளாளர் துரை என்ற துரைசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு ஆசிரியர் உமேரா பேகம் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த விழாவின் போது தாளாளர் துரை என்ற துரைசாமி இன்ஸ்டிடியூட்டில் புதியதாக சேர்ந்த நர்சிங் மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா மற்றும் பூங்கொத்து கொடுத்து ஆர்வத்துடன் வரவேற்றதுடன் சிறப்புரையாற்றினார். அப்போது லாப நோக்கத்துடன் இந்த இன்ஸ்டிடியூட் செயல்படவில்லை, ஏழை எளிய மாணவிகள் இது போன்ற இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற சமுதாய நோக்கத்துடன் கடந்த எட்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் நர்சிங் படிக்கின்ற மாணவிகள் ஆர்வத்துடன் பயின்று தங்கள் குடும்பத்திற்கும் நாட்டிற்கும் சிறந்த பணிகளை செய்திட வேண்டும், முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் கடமைக்கு வந்தோம் படித்தோம் என்று இல்லாமல் உங்களை நம்பி படிக்க அனுப்புகின்ற பெற்றோர்களை ஏமாற்றாமல் நன்கு படித்து வாழ்வில் முன்னேற வேண்டும் என வலியுறுத்தினார். அப்போது நர்சிங் ஆசிரியர்களான திருமதி சத்யா, ஆசிரியர் தமிழ்ச்செல்வன், திருமதி நித்யா, ஆசிரியர் முகமது ஷரீப் உள்ளிட்ட பலர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்கள்.
வந்து சேர்ந்து விடுங்கள். அதை கண்டிப்பாக உங்கள் பெற்றோர்கள் இருக்கும். வந்து என்னன்னா, படிச்சு முடிச்ச உடனே உங்களுக்கு கண்டிப்பா உங்க வீடு தேடி வேலை வரும். இதை வந்து சிலர் வந்து யாரும் இன்னும் சரியா புரிஞ்சிக்கலையோ இல்லை தெரிஞ்சிக்கலையோ.
எனது வாழ்க்கையை படுவேன் என உறுதியெடுக்கிறேன். நான் பிறர் மனதை நோக வைக்கும் மற்றும் எரிச்சல் ஊட்டும் நான் தெரிந்து எந்த விதமான கெடுதல் விளைவிக்கக்கூடிய மாட்டேன். நான் என் எனது தொழில் மேம்பாட்டிற்கு நான் பணியில் இருக்கும் பொழுது நன்றி, வணக்கம். எம் ரேவதி.
பெருந்தலைவர் காமராஜருடைய அறக்கட்டளை சார்பாக விஜய் இன்ஸ்டியூட் எட்டாம் ஆண்டு சிறப்பான முறையில் செயல்பட்டு வந்திருக்கிறது. குறிப்பாக அதிலும் இந்த ஆண்டு மாணவ செல்வங்கள் ஆர்வத்துடன் விஜய் இன்ஸ்டியூட்டில் நர்சிங் படிப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய அவர்களுடைய ஆர்வத்தை பாராட்டி அவர்கள் வருங்காலத்தில் மக்கள் சேவையை செய்ய வேண்டும் என்று நல்ல நோக்கத்தில் இந்த பணியில் சேர்ந்திருக்கிறார்கள். அவர்களை போற்றும் வகையில் பெருந்தலைவர் காமராஜருடைய புகழ் எப்படி உலகம் முழுவதும் பரவச்சோ அந்த மாதிரி இவர்களுடைய பணி உலகம் முழுவதும் பரவ வேண்டும், மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும், அவர்களுடைய சேவையில் அவர்களை பாராட்ட வேண்டும். அவர்களை மட்டுமில்லை, அவர்கள் பெற்றோர்களை பாராட்ட வேண்டும். அதற்கு இந்த நாளில், இந்த நன்னாளில் அவர்கள் இன்று உறுதிமொழியோடு இந்த கல்வியை தொடங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய சார்பாக, விஜய் இன்ஸ்டியூட் சார்பாக, ஆசிரியருடைய சார்பாக, என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.